நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் வடபகுதியில் வந்து இப்போ விஜயமாகி இருக்கிறார், விஜயம் போய் சென்றிருக்கிறார். சரி, இதில் பல்வேறுபட்ட விஷயங்கள் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக சாதகமான பாதகமான விஷயங்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுகிறது. அவை சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையினுடைய ஜனாதிபதி கௌரவ அனுர திசநாயக்க அவர்கள் வந்து வடபகுதிக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. அங்கே மேற்கொண்டது மட்டுமில்லாமல் வடபகுதியில் இருக்கின்ற பாஸ்போர்ட் காரியாலயம், கடவு சீட்டு காரியாலயத்தை வந்து இன்று திறந்திருக்கிறார். திறந்து வைத்திருப்பது மட்டுமில்லாமல் அவருடைய பெயர் வந்து அந்த இடத்துல வந்து பெயர் பலகையில் வந்து குறிப்பிடப்படவில்லை அப்படின்ற விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் வந்து அவரை பலரும் இங்கே வந்து இப்படி அதாவது வந்து தன்னுடைய பெயரை கூட பயன்படுத்தாமல் திறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவருடைய மனதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். பாராட்டி கொண்டிருந்தாலும் இன்னொரு விஷயம் வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரவலாக பேசப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. அதாவது இந்த யாழ்ப்பாணம் அல்லது வடபகுதியில் இந்த பாஸ்போர்ட் காரியாலயம், கடவுச்சீட்டு காரியாலயம் திறப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால், எங்களுடைய வடபகுதி இளைஞர்கள் எல்லாருமே அண்மையில் வந்து வெளிநாட்டு மோகம் காரணமாக இருப்பதனால் வடபகுதியில் கடவுச்சீட்டு காரியாலயத்தை நிறுவிவிட்டால் அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு போய்விடுவார்கள். வெளிநாட்டுக்கு போகின்ற பொழுது இளைஞர் பட்டாளம் வெளிநாட்டுக்கு போனால் அங்கே இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயதானவர்கள் மட்டுமே எங்களுடைய வடபகுதியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வடபகுதியில் வந்து எங்களுடைய இலங்கை அரசாங்கம் வந்து என்ன செய்வார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், சிங்கள குடியேற்றத்தை வந்து இங்கே கொண்டு வந்து நிறுவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் வந்து இலங்கையினுடைய பெரிய தலையாக இருப்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வடபகுதியாக இருக்கிற யாழ்ப்பாணம், அதுதான் வந்து இலங்கையினுடைய அத்திவாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல பாஸ்போர்ட் காரியாலயம் அமைத்து விட்டால் இதை வந்து இலகுவில் இந்த தலைமை என்று சொல்கின்ற எங்களுடைய வடபகுதி யாழ்ப்பாணத்தை வந்து இலகுவில் உடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இளைஞர்கள் எல்லாருமே வெளிநாடு சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பட்சத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனப்பெருக்கத்தினுடைய அளவு குறையும். அப்போ மெல்ல மெல்லமாக எங்களுடைய தமிழனுடைய அளவு குறைகின்ற பொழுது இங்கே வந்து இது சிங்கள பிரதேசமாக மாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி சமூக ஊடக பரப்பில் இது ஒரு விஷயமாக பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இலங்கை அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு விஷயத்தை வந்து ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கச்சை தீவு அப்படின்றது வந்து இலங்கையினுடைய சொத்து, நாங்கள் இதனை வந்து நாங்கள் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம். இது வந்து இந்த கச்சைதீவு மண், அந்த மண்ணில் இருக்கின்ற ஆகாயத்திலிருந்து எல்லாமே இது எங்களுக்குரியது, நாங்கள் யாருக்காகவும் இதை விட்டு கொடுக்க போவதற்கான வாய்ப்பு இல்லை, நாங்கள் இந்தியாவுக்காக கச்சைதீவை விடவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அண்மையில் இந்தியாவினுடைய விஜய் அவர்கள் வந்து, அதாவது வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சியினுடைய மாநாடு நடக்கின்ற பொழுது சொல்லியிருந்தார், அதாவது கச்சைதீவை மீட்கணும் அப்படின்றது என்ற ஒரு விஷயத்தை. ஆனால் தொடர்ச்சியாக இந்தியாவில் இருக்கின்ற அநேகமான அரசியல் கட்சிகள் இந்த கச்சைதீவு பிரச்சனையை வந்து முன்வைத்துக் கொண்டிருந்தாலும், ஆனால் இன்று வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, கச்சதீவை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, செம்மணிக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் வருவார்கள் அப்படின்னு சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் செம்மணி பக்கம் வந்து ஜனாதிபதி அவர்கள் வரவில்லை, ஜனாதிபதி அவர்கள் செம்மணிக்கு வந்து விஜயம் செய்யவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. இதிலிருந்து ஒரு விஷயம் புலப்படுகிறது, அதாவது வந்து இந்த செம்மணி விஷயத்துல வந்து அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக பரவலாக சமூக ஊடகங்கள்ல பேசப்படுறது. என்ன சொன்னால், ஜனாதிபதி வடபகுதியில் இருக்கின்ற பொழுது இன்று கூட 10க்கு மேற்பட்ட மனித எச்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செம்மணியில மீட்கப்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்டது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் வந்து ஜனாதிபதி அவர்கள் அந்த இடத்துல விஜயம் செய்வார் அப்படின்னு சொன்னாலும், ஆனால் அவர் விஜயம் செய்யவில்லை அப்படின்ற பொழுது அது ஒரு பெரிய ஒரு மன வருத்தத்தை தருகின்ற விஷயமாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் மயிலிட்டி பிரதேசத்துக்கு வந்து சென்றிருக்கிறாரு. அங்கே இருக்கின்ற இந்த காணிகள் விடுவிப்பது சம்பந்தமான பிரச்சனைகள் அங்கே பேசப்பட்டதாகவும், அங்கே ஆர்ப்பாட்டத்தில் நின்ற மக்கள் வந்து விரட்டி அடிக்கப்பட்டதாகவும், அங்கே ஆர்ப்பாட்டத்தில் நின்ற மக்கள் மட்டுமில்லாமல் ஊடகவியலாளர்கள், அங்கே செய்தி சேர்க்க சென்ற ஊடகவியலாளர் சகோதரர்களையும் வந்து விரட்டி அடித்ததாகவும், அங்கே நிற்கின்ற அந்த ஊடகவியலாளர்களுக்குள் யாராவது ஒருவர் எதிரி இருக்கலாம் அப்படின்றத நோக்கத்தோடு அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய செய்தி சேகரிக்க சென்றது மட்டும் இல்லாமல் இது ஊடகங்களில் வந்து பல்வேறு விஷயமாக பரவலாக பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு சென்று நிதி வழங்கியது பார்த்தீங்கன்னு சொன்னால் இணைய நூலக வசதியை வந்து ஜனாதிபதி அவர்கள் தொடங்கி வச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய படகுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா எங்கன்னா மயிலிட்டி துறைமுகத்தில் வந்து தரித்து நின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அவற்றை வந்து இடித்து அகற்றுகின்ற அந்த பணியும் வந்து ஜனாதிபதி அவர்களால் வந்து தொடக்கி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் சடுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பேசுபொருளாக மாறி இருக்கின்ற கச்சதீவு பிரச்சனை மட்டுமில்லாமல் இந்த இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுடைய படகுகள் அவைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடிப்பது சம்பந்தமான விஷயத்தை ஜனாதிபதி அறிவித்ததுடனே இந்தியா வந்து மிகவும் ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள்ல இருந்து இலங்கை மீறி இருப்பதாக இந்தியாவில் இருக்கின்ற செய்திகளும் சமூக ஊடகங்களில் வந்து தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த அபிவிருத்தி பணிகள் எல்லாமே வந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தால் இதனால வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக இந்தியாவினுடைய நேரடி பங்களிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா முற்றாக வந்து தவிர்க்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் மண்டதீவில் வந்து சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த கிரிக்கெட் மைதானத்தை வந்து ஆரம்பிப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடந்திருக்கிறது. இந்த அடிக்கல் நாட்டு விழா நடந்திருந்தாலும் இந்த மண்டதீவு மைதானத்தில் வந்து மைதானம் செய்கின்ற இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்லா வளங்களும் இருக்கிறது. அந்த வளங்களை வந்து அழிப்பதற்கான ஒரு முயற்சியாக இருப்பதாகவும் சமூக ஊடகங்களில் வந்து அந்த விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து என்ன சொன்னால் இப்படியான விஷயங்களை வந்து இலங்கை செய்கின்ற பொழுது இவற்றுக்காக பழிதீர்க்கின்ற மாதிரியான விடயங்களையும் எதிர்வருகின்ற காலங்களில் செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஊடகங்களில் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஊடகங்களில் இந்த விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து ஜனாதிபதியை பொறுத்தவரையில் அவர் கிராமங்கள் தோறும் தங்களுடைய அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சுவைக்கணும் அப்படின்றது நோக்கமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணீர் பில்லாக இருக்கலாம், மற்ற இதர பில்லுகள் எல்லாமே தொலைபேசியின் ஊடாக கட்டுவதற்கான அல்லது அவர்களை பே பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று எல்லாமே பரபரப்பாக பேசப்பட்ட இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அவர்களினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய வருகை சொல்லப்படுறது. நாளை முல்லைத்தீவு பகுதிக்கு செல்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நாளை என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயங்கள் வருகின்ற பொழுது அவை நான் எனக்கு என்னால் முடிஞ்சவரை நான் அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பாதாள உலக கோஷ்டிகள் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தமிழ் அரசியல்வாதி ஒருவர் வந்து ஆயுதங்களை வழங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ரொஹான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்த கருத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக யார் என்ன விஷயங்கள் செய்தார்கள், யார் யார் ஆயுதங்கள் கொடுத்தார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து நான் சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னு சொன்னால் இது வந்து வழக்கில் இருக்கிறதுனால இந்த வழக்குகளில் முடிவதற்கு பின்னர் வழக்குகள் முடிஞ்சதுக்கு பின்னர் வந்து நான் இது சம்பந்தமாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோஹான் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கைதான நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் T56 துப்பாக்கி, அது மட்டும் இல்லாமல் அதனுடன் தொடர்புடைய 30 தோட்டாக்கள் எல்லாமே வச்சிருக்கிருந்திருக்கிறாங்க. இதுல என்னன்னு சொன்னால் இவர்களுக்காக உதவி செய்கின்ற அரசியல்வாதிகள் மற்றும் பெரும் புள்ளிகளோடு இந்த குறிப்பிட்ட நபர்கள் வந்து தொடர்பில் இருப்பதாகவும் ஊடகங்களில் வந்து செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. உண்மையில யார் அப்படின்ற விஷயம் வந்து எதிர்வருகின்ற காலங்களில் நிச்சயமாக வெளியில வரும். வெளியில வருகின்ற பொழுது இந்த விஷயம் சம்பந்தமாக பார்க்கலாம், யார் எந்த தமிழ் அரசியல்வாதி சம்பந்தமான செய்திகள் வெளியில வருகிறதுன்னு சொல்லி. அதே மாதிரி ஒரு பிரேக்கிங் நியூஸாக வந்து ஒரு விஷயம் வந்திருக்கிறது. அதாவது வந்து கணேமுல்ல கொலை வழக்கினுடைய தொடர்புடையவராக இருந்த செவ்வந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக இலங்கையில வந்து தேடப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபராக இருக்கிறாங்க. ஆனால் அவரை கண்டுபிடிப்பது அப்படின்றது வந்து பெரிய ஒரு கஷ்டமான விஷயமாக இருக்கிறது. இந்த கணேமுல்ல அப்படின்றது யாருன்னு சொன்னால் பாதாள உலக கோஷ்டியினுடைய தலைவர்களில் ஒருவராக சொல்லப்படுகின்ற கணேமுல்ல அவர்கள் வந்து நீதிமன்றத்தினுடைய வழக்கில் இருக்கின்ற பொழுது வழக்கு விசாரணைக்காக கொண்டு வருகின்ற பொழுது கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் வச்சு இவர் சுடப்பட்டார். அந்த நேரத்தில் வந்து இதுக்கு பின்னாடி செவ்வந்தி என்கிற ஒரு பெண்ணும் இன்னொரு ஆணும் இருந்ததாகவும் குறிப்பிட்ட ஆண் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி இப்போ அவருடைய அந்த விஷயங்கள் எதுவுமே இதுவரை இல்லை. ஆனால் இப்பொழுது செவ்வந்தியை தேடிக்கொண்டு நீண்ட நாட்களாக இருந்தார். செவ்வந்தி இன்று கைது செய்யப்படுவார், நாளை கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஆனால் இதுவரை செவ்வந்தி கைது செய்யப்பட்டாரா இல்லை என்று சொன்னால் இல்லை. அவரை போடிய முகச்சாயல் கொண்டவர்களை கைது செய்தோம் அப்படின்னு சொல்லி இலங்கையுடைய போலீசார் சொன்னாலும் ஆனால் இந்த கனேமுல்ல சஞ்சீவ் அவர்களுடைய கொலையில தேடப்பட்டு வந்த இந்த செவ்வந்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து அவருடைய நண்பி ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறது போலீசாரால. அவருடன் நடத்திய விசாரணைகள்ல வந்து குறிப்பிட்ட நண்பி சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னா அவர் வந்து அரபு எமிரேட்ஸ்ல வந்து தங்கி இருப்பதாக சொல்லி பதுங்கி இருப்பதாக அல்ல ஒழித்திருப்பதாக குறிப்பிட்ட நபர் வந்து சொல்லியிருப்பதாக ஊடகங்கள்ல செய்திகள் வந்திருக்கிறது. இந்த குறிப்பிட்ட நண்பியாக இருக்கின்ற ஹெகல் பத்மா அப்படின்றது தான் செவ்வந்தி அவர்களுடைய நண்பியாக இருந்தால் அவரிடம் தான் இந்த விசாரணை நடத்துகின்றவர். இந்த விஷயங்கள் வந்து பரவலாக சொல்லப்பட்டதாக ஊடகங்களில் செய்திகள் வந்திருக்கிறது. செவ்வந்தியை கைது செய்வதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் இருந்தாலும் இனி செவ்வந்தி அங்கே எமிரேட்ஸ் இருக்கிறாங்களா, அவரை வந்து அங்கே எமிரேட்ஸ் அரசாங்கத்துடன் தொடர்பு கொண்டோ அல்ல போலீசாருடன் தொடர்பு கொண்டோ அவரை கைது செய்து இங்கே கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்றது எல்லாமே நாங்கள் பொறுமையாக அடுத்த வருகின்ற காலங்களில் என்ன நடக்கிறது அப்படின்றத தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்றைய செய்திகளாக இவைகள்லாம் பெரிய சூடு பிடித்திருக்கின்ற செய்திகள். அதாவது வந்து இலங்கையுடைய ஜனாதிபதியினுடைய வடபகுதிக்கான வருகை தான் பெரிய ஒரு பரவலாக பேசப்படுகின்ற ஒரு செய்திகளாக இருக்கிறது. பார்க்கலாம். மீண்டும் வேறு வேறு செய்திகள் கிடைக்கின்ற பொழுது உங்களோட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.